கனமழை வெள்ளம் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் புல்லாவெளியில் உப்பு ஆலையில் நான்கு நாட்களாக உணவு தண்ணீரின்றி சிக்கி தவித்த வடமாநில தொழிலாளர்கள் பேரிடர் மீட்புக் குழுவினரால் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
पकड़ना बोट को पकड़ना। आजा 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 आजा।
दवाई में डाले रे रोहित, इसको बोलो पानी निकालो, पानी निकाले
और कितना लोग है?
बस दो आदमी और।
आजा आजा। பரவாயில்ல வா.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாத்திடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ஜெகநாத், தற்போது எத்தனை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள்? அடுத்தபடியாக அவர்கள் எங்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள்? என்ன நிலவரம் அங்கு பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கனமழையின் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பார்த்தனால் அந்த பல்வேறு கிராமப்புற பகுதிகளில் வந்து இந்த வெள்ளம் பெருக்கெடுத்து கடல் போல் அந்த பகுதி முழுவதும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த தூத்துக்குடி டு இந்த திருச்செந்தூர் சாலையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு அந்த உப்பாலைகள் இருக்கின்றனர். அந்த உப்பாலைகளில் வந்து வடமாநில தொழிலாளர்கள் பல்வேறு நபர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆஹ் இந்த புல்லாவெளி என்ற பகுதியை தாண்டி செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய அந்த உப்பாலையில் வந்து ஆஹ் பதிமூன்று வடமாநில தொழிலாளர்கள் வந்து இந்த வெள்ளத்தில் அந்த சிக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த உப்பாலைக்கு மேலே நின்று தங்களை உதவுவதற்கு நாடி பல்வேறு ஆஹ் அவர்கள் கூச்சலிட்டு பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களது கூச்சல் நான்கு நாட்களுக்கு அப்புறம் இன்றுதான் வந்து அவர்களுக்கு கேட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் செல்லக்கூடிய அந்த பேரிடர் மீட்பு குழுவானது இந்திய நேவி போர்ஸ் என்று அழைக்கக்கூடிய அந்த பேரிடர் மீட்பு குழு வந்து அந்த பகுதியில் செல்லும் பொழுது அவர்களை யதார்த்தமாக பார்த்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அந்த பகுதிக்கு இவர்கள் தனி படகு ஒன்று அமைத்து அதில் அவர்களை சென்று உள்ளே போய் பார்க்கும்போது பதிமூன்று வடமாநில தொழிலாளர்கள் அந்த பகுதியை எடுப்பது கண்டறியப்பட்ட நிலையில வந்து அவர்களை ஐந்து ஐந்து பேராக இரண்டு முறை அவர்களை வந்து இந்த போட்டில் அழைத்து சென்று அவர்களை நீக்கியிருக்கிறார்கள். தற்போது அந்த பதிமூன்று பேரும் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களாக உண்ண உணவு இல்லாமல் குடிக்க தண்ணீர் கூட இல்லாமல் அவர்கள் வந்து தத்தளித்திருப்பது அவர்கள் தெரிய வந்திருக்கிறது. முதல் கட்டமாக அவர்களுக்கு தேவையான அந்த மருத்துவ உதவி, அவர்கள் உணவுகள், தண்ணீர்கள் வழங்கி அவர்களை பத்திரமாக தற்போது வைத்திருக்கிறார்கள். பதிமூன்று பேரும் தற்போது நல்ல நிலைமையில் இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.